இன்று Devaneya Paavanar பிறந்த நாள். என் தந்தையார் பழனிசாமி பிகாம் அவர்கள் பாவாணருக்கு நெருங்கிய நண்பர். சங்கரன்கோயிலிருந்து சென்னைக்கு செல்லும் பொழுதெல்லாம் கோடம்பாக்கத்தில் என் தாய் வீட்டிலிருந்து அசோக் நகரில் உள்ள பாவாணர் வீட்டுக்கு சைக்கிள் மிதித்து கொண்டு போவார். சங்கரன்கோயில் பால்கோவா, அல்வா எல்லாம் வாங்கி கொண்டு பழங்கள் எல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுப்பார். அடிக்கடி பாவாணரை பற்றி வீட்டில் பேசிக் கொண்டிருப்பார். பாவாணருடைய பிறந்த ஊர் என்பது எது என்பதில் குழப்பம் இருந்தது. பாவாணருடைய மகன் மணிமன்றவாணன் அவர்களை நான் நேரில் சந்தித்து பேசியிருக்கிறேன், உரையாடியிருக்கிறேன். பாவாணருடைய பாஸ்போர்ட்டில் சங்கரநயினார் கோவில் என்றுதான் இருக்கிறது. அந்த கடவுச்சீட்டை அவரது மகன் மணிமன்றவாணன் எனக்கு காண்பித்தார். இந்த சங்கரன்கோயில் வரலாறு புத்தகத்தில் தேவநேய பாவாணரை பற்றி 4 பக்கங்கள் எழுதியிருக்கின்றேன். இதுதான் பாவாணருடைய கடவுச்சீட்டு. இந்த பாவாணருடைய பிறந்த ஊர் சங்கரன்கோயில் என்பதற்கான ஆவணங்களை என் தந்தையார் தான் தமிழக அரசுக்கு கொடுத்தார். பாவாணருடைய படத்தை சங்கரன்கோயில் நகர்மன்றத்தில் பெருஞ்சித்திரனார் அவர்களை கொண்டு வந்து திறந்து வைத்து புகழ் சேர்த்தார். நாளை மறுநாள் முரம்புவில் பாவாணர் கூட்டத்தில் பாவாணர் விழா ஆசிரியர் நெடுஞ்சேரலாதன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடக்க இருக்கின்றது.